என்னங்க?
என்ன ராணி?
பிரியாணி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு பாரு. நீ இதே போல ஒரு நாள் கூட செய்து தந்ததில்ல.
நான் எப்படி வச்சு தந்தாலும் நீங்க நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவீங்க.
<laughs> உண்மைதானே சொல்லுவேன்.
என்ன ராணி, பிரியாணி எப்படி இருக்கு? ஒன்றும் சொல்லவே இல்லை நீ. மசாலா உப்பெல்லாம் கரெக்டா இருக்கா? ஏக்கா நல்லா இருக்காக்கா. நீ முன்னாடி எப்படி செய்தியோ அதே டேஸ்ட்ல இப்போவும் செய்துட்டு இருக்கியாக்கா. பேசாம நீ ஒரு ஹோட்டல் தொடங்க வேண்டியதானேக்கா. எதுக்கு ராணி, வீட்டில் பிள்ளைங்களை பார்க்கக்கே நேரம் இல்லை. இந்த கோழி ஆடு மாடெல்லாம் இருக்கு, அதெல்லாம் மேய்ச்சிட்டு இருக்கும்போது எனக்கு நேரம் கரெக்டாக இருக்கு பாரு. நீங்களும் எல்லாரும் இருந்து சாப்பிட வேண்டியதானே. நீங்க நின்றுட்டே இருக்கீங்க, வாங்க எல்லாரும் வந்து சாப்பிடுங்க. இல்லக்கா, நீங்க எல்லாரும் முதல்ல சாப்பிட்டு முடிங்க அக்கா, அதுக்கப்புறம் நாங்க சாப்பிடுவோம்க்கா. ஏக்கா பிரியாணி செய்தது உங்க அக்கா மட்டும் ஒன்றும் இல்லக்கா, நாங்க எல்லாரும் உண்டு. நான் வெங்காயம் கட் பண்ணி கொடுத்தேன், தக்காளி கட் பண்ணி கொடுத்தேன், அதனால தான் இவ்வளோ டேஸ்டாக்கா. ஏக்கா நான் வந்த நேரத்துல இருந்தே கேட்க நினைச்சேன்க்கா, உன் ஃப்ரெண்டு நாள நீ செல்வி எல்லாம் எங்க அக்கா? காணவே இல்லை. காலையில நாளைக்கு என் செல்வி வந்தாங்க பாரு, சமைக்கும் போது ஏதோ வேலை இருக்குன்னு போனாங்க, வருவாங்க. சுமதி அக்கா. என்ன சுபத்ரா? ஏக்கா நளினியா செல்வி அக்கா வரக்கு லேட் ஆகுன்னு சொன்னாங்க அக்கா. மதியம் வீட்டில் எதுவும் வைக்கலையா, அதனால நான் அந்த குழந்தைங்களுக்கு கொஞ்சம் பிரியாணி எடுத்து கொடுத்துருவாக்கா. என்ன சுபத்ரா, இதை நீ என்கிட்ட கேட்டுட்டா இருக்க, நான் சின்ன குழந்தைங்க இல்ல, எடுத்து கொடு போ. சரியக்கா, நான் போய் எடுத்து குடிக்கேனா. சிட்டு சும்மா தானே நிக்க, எங்கிட்ட வாயான் கிச்சனுக்கு.
என்ன தனியா போனா என்ன, கிச்சன்ல யாராவது உங்களை புடிச்சா வைப்பாங்க?
எல்லாம் உனக்கு ஒரு காமெடி தான்மா. செல்லங்களா ஏதாவது வேணுமா? வேண்டாம் பெரியம்மா. ராணி உனக்கு ஏதாவது வேணுமா? வேணா கேட்டு வாங்கு, நிறைய பிரியாணி இருக்கு. ஏக்கா ஒன்றும் வேண்டாக்கா, இதே வயிறு ஃபுல் ஆயிட்டாக்கா. சரி நீங்க சாப்பிடுங்க, நான் இப்ப வாரேன்.
மக்களே ரெண்டு பேரும் சீக்கிரம் சாப்பிடுங்க.
சரிப்பா. ஏக்கா அப்ப நாங்க கிளம்பியாக்கா. ஏ எங்க போறீங்க அவசரமாட்டு? இருங்க, இருந்துட்டு போங்க, சாயங்காலம் போகலாம். வந்தோட ஓடிட்டு இருக்கீங்க. ஏக்கா நிறைய நாள் கழிஞ்சில்லாக்கா உங்க தங்கச்சி வந்திருக்காங்க, நாங்களும் இருந்தா அதான்க்கா நாங்க கிளம்பியாக்கா, நாளை வரல நீ.
சரியப்பா, நாங்க போயிட்டு வரோம், நாளை வாரோம்.
சரி போறேன்னு சொல்றீங்க, சரி போயிட்டு வாங்க.
ஏக்கா என்ன ராணி ரெஸ்ட் எடுக்கலையா? ஏக்கா இந்த ஊரை பார்த்து எவ்வளோ நாள் ஆகுது தெரியுமாக்கா? வாக்கா வெளில போயிருந்து பேசுவோம். வா ராணி. தங்கச்சி, இது பக்கம் ரோட்டு சைடு ஒரு பத்து சென்ட் நிலம் விலைக்கு வருதுன்னு சொல்றாங்க. நீ அதை வாங்குதியா? வாங்கி அதில் வீடு போடுதியா? ஏக்கா ரோட்டு சைடுன்னு சொன்னா இப்போ விலை கூட இல்லாக்கா கேட்பானுவா. அந்த அளவு கையில காசு இல்லையாக்கா. இப்பதான் போனாங்க. உங்க தங்கச்சி கூட இருந்து பேசுங்க, நாங்க நாளை வரணும். உடனே வந்திருக்காங்க. யாரக்கா? யார சொல்லியா? யார சொல்லுவாங்கக்கா? எங்களை தான். ஆ வாங்க வாங்க. சுபத்ரா, உனக்கு ஒன்று தெரியுமா? நம்ம அந்த நாலு முக்கு ரோடு இருக்கு பாத்தியா? அது ஃபர்ஸ்ட் தொடக்கத்துல ஒரு நிலம் இருக்கு பாத்தியா? அது நிலம் விற்பனைக்குன்னு போட்டிருக்குல்ல, அது யாருக்கு சொத்து பாரு? ஏக்கா அந்த நிலத்தை அந்த ஓனர் எனக்கு வீட்டுக்காரர்ட்டையும் கேட்டிருக்கு பாருங்க அக்கா, வாங்குறீங்கன்னு. எங்களுக்கு எங்க அக்கா நாங்கள் இப்போ காசு போகுது, அதான் வாங்கலாக்கா. நீங்கள் வாங்குறீங்களாக்கா? வாங்க, நல்ல இடம் அக்கா, வாங்கி வீடு போடலாம் அதில். எனக்கு இல்லை சுபத்ரா, தங்கச்சி ராணிக்கு தான். பத்து சென்ட் நம்ம அதில் ஒரு வீடு போடலாம் பாத்தியா? அவளுக்கு நிலம் இருக்கு, அது கொஞ்சம் தூரத்தில் இருக்கு. அவளுக்கு இருந்து என்ன வீட்டு பக்கத்துலேயே இருக்குன்னு ஆசை. அப்போ இதை நம்ம வாங்கினா இல்லை வீடு போடலாம் இல்லை, அதுக்கு தான் கேட்கேன். எவ்வளோ ரேட்டுன்னு தெரியுமா? ஏக்கா ரேட்டு எனக்கு எவ்வளோன்னு தெரியாதாக்கா. நான் இவியல்கிட்ட ஒன்று ஃபோன் பண்ணி கேட்கவா? சரி சரி, இப்போ ஃபோன் பண்ணி கேட்டு பாரு. ஆட்டாக்கா தான் பண்ணியேன். ஏக்கா இந்த மனுஷன் எடுக்கலக்கா, ரிங்கிங் போகுது. நான் சாயங்காலம் கேட்டு சொல்லட்டாக்கா வீட்டு வந்ததா? அவசரம் இல்லை சுபத்ரா, மெதுவா கேட்டு சொன்னா போதும்.
என்ன போனவங்க எல்லாரும் உடனே வந்துட்டீங்க போல.
ஏ சிட்டு, நீ அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தல்ல இந்த நாலு முக்கு ரோட்ல ஃபர்ஸ்ட் அந்த நிலை யாருக்கு நிலைன்னு சொன்ன இல்ல?
ஏக்கா அந்த நிலம் உங்களுக்கு யாருக்குன்னு தெரியாதாக்கா? நம்ம ராமசாமி உண்டு இல்ல, ராமசாமிக்கு நிலமாக்கம். அவன் இதுவரை யாருக்கும் எந்த சொத்தையும் கொடுக்க மாட்டான். இந்த டைமும் அவனு பொண்ணுக்கு படிக்க எந்த காசு ஏதோ தேவை போல, அதான் எந்த நிலத்தை விற்காம போல.
சிட்டு, ராமசாமினா அந்த வெண்ணிலாவுக்கு அப்பா தானே?
ஆமாக்கா, அதே ஆளுதான், வெண்ணிலாவுக்கு அப்பா தான்.
ஏக்கா அந்த மனுஷன் நல்ல மனுஷன்க்கா, நம்ம கேக்கு விலைக்கு தர. அது பக்கத்துல ஒரு கடை இருக்கு, அந்த கடையை அந்த ஆளுக்கு தான் கொடுத்தா கடையோட சேர்த்து தான் கொடுக்காக்கா.
கடை இருக்குன்னா இப்ப ரேட்டை கூட இல்லை கேட்பானுவா, என்ன செய்யக்கு? தங்கச்சி நல்ல இடம் தங்கச்சி, நீ பேசாம அந்த இடத்த வாங்கிரு. ஏக்கா என்னக்கா நீ பேசிட்டு இருக்கியாக்கா? கையில அந்த அளவு ரூபாய் இல்லையாக்கா? குறைஞ்சு ஒரு ஒரு சென்ட்டுக்கு மூணு லட்சம் மாதிரி கேட்பானு அக்கா. பத்து சென்ட் வந்துட்டுல அக்கா, எழுத்துக்குழு எல்லாத்துக்கும் சேர்த்து. சரி எதுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்க? வாங்கன்னா அந்த இடத்த நம்ம வாங்குவோம் பாரு, நல்ல இடம். உங்ககிட்ட இருக்க காசை எடு, நானும் கொஞ்சம் பேங்க்ல போட்டு வச்சிருக்கேன். மீதி ஏதாவது தேவைன்னா நகை இருக்கா அதை அடகு வைக்கலாம். அப்படியே சொல்லியாக்கா, ஓ மனசு யாருக்கும் வராதாக்கா. சரி அக்கா, அப்பா யாருன்னு கேட்டா அந்த ஆள்கிட்ட பேசிடுவோமாக்கா? தங்கச்சி நீ ஒன்று உன் மாப்பிள்ளைகிட்ட பேசிடு, பேசின அப்புறம் அந்த இடத்த ஒன்று கொண்டு காட்டு, மாப்பிள்ளை பிடிச்சிருக்கான்னு பாரு. சரி அக்கா, உறங்கிட்டுலாம் இருக்காங்க இப்ப, உறங்கி எழும்பட்டு சொல்லி அக்கா. ராணி அக்கா. என்ன சுபத்ரா? ஏக்கா காசு இல்லைன்னு கவலைப்படாதீங்க அக்கா, எவ்வளோ ரூபாய் இருந்தாலும் நம்ம வாங்கிக்கலாம். எங்ககிட்டயும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு, நாங்களும் தரலாம்க்கா. சுபத்ரா நீங்க எல்லாருமே சொன்னது ரொம்ப சந்தோஷம். எங்க கூட இருந்தா போதும், அதுவே போதும். ஏக்கா ரோட்டு சைடு இடம் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம்க்கா. இந்த ஆள் பொண்ணு இருந்து படிக்க வைக்க வேண்டியாக்கம் கேட்குது. நம்ம பேசாம இதை வாங்கிறனாக்கா. இன்னைக்கு சாயங்காலமே போய் ஒரு லட்சமாவது அட்வான்ஸ் கொடுத்துருங்கக்கா. ஒரு லட்சம் இன்னைக்கே கொடுக்கணுமா? பேங்கு போகணுமே, இன்னைக்கு பேங்க் லீவே.
ஏக்கா அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க அக்கா. ஒரு லட்சம் என்கிட்ட கையில இருக்கு, குழுவுல உள்ள பைசா உண்டாக்கா, அதை இன்னைக்கு கொடுப்போம். நாளை பேங்க் ஓப்பன் ஆகும் இல்ல, அதுக்கப்புறம் நீங்க எடுத்தாங்க, நான் குழுவை பிரிச்சு குடிக்கேன்.
ஐயோ சிட்டுக்கு எங்கிருந்தான் புத்தி புத்தியா வருது. ஏக்கா ஏக்கா சிட்டு சொல்றது கரெக்ட் தான்க்கா. இன்னைக்கு குழுவில் உள்ள காசை மாத்தி வாங்கி அட்வான்ஸை கொடுத்துருங்கக்கா. எப்படி இருந்தாலும் அவனுக்கு ரெண்டு வாரத்தில் நம்ம ஃபுல் அமௌண்ட்டை கொடுக்குற போல இருக்காங்க்கா. அதை நம்ம எப்படியாவது தே பார்க்கலாம்க்கா. ரோட்டு சைடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்க்கா. வாங்குங்கக்கா, நல்ல இடம் அது. அந்த கடை இருக்கு பார்த்தீங்களாக்கா, நல்ல சேல்ஸ் போகும். நீங்கள் வேற ஏதாவது வச்சு கூட போடலாம்.